வணக்கம், யார் அங்கே?
வரவு யாருன்னா ஒரு இடமா நின்னா தனமா என்னால் வைக்க சௌகரியமா இருக்கும்.
என்னடா?
வணக்கத்துடா.
ஓ, வணங்க போறியா?
ஆமா, காலில் தனமா.
சரி, காலில் விழுந்து வணங்கு.
சரிம்மா.
டேய் எங்கடா?
என்னடா என்னடா என்ன
டேய் அட தொடப்பு கட்ட, காலில் என்ன பாத்துல விழுந்து வணங்கடா. ம்,
படவுட்டா?
நல்லா சுரேஷ், ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு, நல்லா இரு.
ஏன் தலையேறுமா? சரிம்மா. ஆ, ஏந்த கையில?
வணங்க பெரியார் வாழ்த்துகிறேன்.
சரி, ஏதோ ஒன்று வாத்துமா.
நாலு நாள் நல்லா இரு.
ம், அஞ்சாவது நாள் சத்து உங்கள்கிட்ட தான் 2.5 லட்ச ரூபாய் கூடும்.
அஞ்சாவது நாள் வந்து சொல்ல வாட வைக்கிறேன். டேய், பயமா இருக்குதுடா உன்னை பார்த்தா.
நீ அந்த மாதிரிலாம் நீ கஷ்டப்படாதம்மா. ஓ, நாள் வந்துருவோம்மா.
கை காலை ஓடிச்சு உக்கார வச்சுருவேன், புரியுதா?
என்னத்துக்கா?
தொடப்பு கட்ட மூஞ்ச வாணி போறாடா, போடா மூஞ்சில
என்ன மூஞ்சி என்னம்மா முருங்கக்காய் வாட்டு மூஞ்சி நேரத்துக்கு பார்த்துங்கிறா? மூஞ்சி பார்க்காதம்மா, வேற எதுனா பாரு.
மூஞ்சி வாடா சொல்லி போட்டு மூடு.
என்னடா பத்தியா?
பெண்கள் இடத்துல நாவடக்கம் தேவை, புரியுதா?
ஆமா, ஊமா. சரிம்மா.
அடக்கமா பேசு, புரியுதா?
ம் ம்
முன்ன பின்ன பெண்களை பார்த்திருக்கே இல்லையா?
ஆ, முன்னையும் பார்த்துட்டு பெண்ணையும் பார்த்துட்டுமா.
டேய் அட தொடப்பு கட்ட,
இந்த பக்கம் கொஞ்சம் இதுவாகுது, அந்த பக்கம் கொஞ்சம் மோடாகுது, அவ்வளோதான். என்னம்மா?
அமைதியா இரு.
சரிம்மா.
வரவங்க போறவங்க அடிச்சுங்கிறாங்க, இன்னையோ நாளைக்கோனுங்கிற.
ஆமாம். என்னத்துக்குமா சொல்லுமா?
ம், ஆளை பார்த்தா மஞ்சா காமால தீப்பு நோய்,
எய்ஸு சொல்லு.
கொரோனா கூட இருக்குதுமா அவனுக்கு.
ஆ, என்ன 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 நோய் சொல்லுங்க.
எய்ட்ஸ் எய்ட்ஸ் இருக்குதுன்னா
ம், என்னம்மா அடிப்பறி?
கால் மேலே விழும்.
அம்மா, கால் மேலே வச்சா விடாடிம்மா.
ம், ஏய் அந்த கேவோட பச்சையா சொல்ற மாதிரி
ஐயோ, அந்த மாதிரி தான் அடிக்காதம்மா.
பெரியவங்க சின்ன மாதிரி உன்னை பார்த்து கெட்டு போடுவாங்க.
ஆமா,
உன்னெல்லாம் எப்பறம் அவங்க ஊர்ல உயிரோட வச்சுக்கிறாங்க?
என்ன பண்ணி
நானா இருந்தா தூங்க சொல்ல கால் இழுத்து விட்டு சாவ வச்சிருவேன் உன்னை.
எப்போ உங்க வீட்டுக்கு உங்கள் அப்பா செஞ்சுருக்கணும், அந்த வேலையை இவர் வச்சுக்கிறாரு.
பெண்கள் இடத்துல பேசும்போது நான் வடக்க தேவை, புரியுதா?
ம் ம் சரிதாம்மா, கீதுமா.
என்ன என்ன சத்தம்
ம் ம் அதான் கீது கீது.
இருக்குது இருக்குது இருக்கின்றது
அது உன் தம்பி அந்த தம்பி விட்டு போய் அங்கே என்னது இருக்கின்ற ஜி அது அவள்தான்.
இருக்குதா?
ம், ஏன்
ஏன் சொல்றேன்? பெரியவங்களே சொல்லியிருக்காங்கடா, பெண்கள் இடத்துல ஒழுக்கமா பேசணும். யார் சொன்னது?
யாரு அவளாம் என்னத்துக்கு மாத்தெல்லாம் சொல்லிட்டு போறான்?
வள்ளுவரே சொல்லியிருக்காரு. வேலை இல்லாம
நேரத்துக்கு அவன் சொல்லிட்டு போனா அதெல்லாம் நம்ம கடைபிடிக்கணுமா?
ஒழுக்கத்தை பத்தி அவர் என்ன சொல்லியிருக்காரு?
என்ன சொன்னாரு?
ஒழுக்கம் விழுப்பம் தரலான், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும்.
ஆ, அவர் நேரத்துக்கு ஓம்ப போட விட்டு போய்
அப்ப தொடப்பு கட்ட துப்புரி இங்கே துப்பிறியா எல்லாம்?
இல்லை, சொல்லுமா நீ.
ஆ டேய் வாய்
என்ன உயிரினம் ஊம்பப்படுமா?
தப்பா பேசுற வர சுரேஷ்.
ஐயோ,
ஓம்பப்படும், ஓம்பப்படுதல் என்ன புரியுதா?
ஏதோ ஒன்று விடுதல். பனியெல்லாம் கை வைக்கக்கூடாதும்மா.
நானும் பாக்குறேன், ஒரு 10 ராத்திரி கூத்தா இதே பண்ணி தான் போட்டுங்கிற.
என்னம்மா பண்ணுறது? எடுக்க கூட வச்சு இல்லைம்மா.
குளிக்கிறியா இல்லையா நீ முதல்ல?
இல்லைம்மா, குளிக்கிட்டே கிடையாதும்மா.
ம் அவன் நீ எங்கடா குளிக்க போற?
ம் ம் குடிக்கிறம்மா.
3 வேலையும் ம் சிறப்பா பண்ணாத.
என்ன நீ?
நான்
சரி,
யாரை பத்தி பேசுறேன்?
என்னது எங்கள் அக்கா வீட்டு போனேன்.
நான் எங்க இருந்து வரேன், எப்பேர் பட்டடம் தெரியுமா தெரியாதா உனக்கு?
இந்த
உன்னதாடா கேக்குற தொடப்பு கட்ட.
இரு, என்ன தீபாவளிக்கு போன மாதிரி என்ன டப்ப டப்பான்னு வச்சுக்கினே இருக்குது. என்ன பொறுமையாக கேளையா?
ஏண்டா பொம்பளை கொஞ்சமாவது வாய் இருக்கணும், புரியுதா?
ஆ, ஆனால் நீங்கள் வாயால் தான் பேசுறீங்கன்னு நினச்சிக்கிறீங்களா? நான் கையால் கூட அடிக்கிறீங்க இப்பெல்லாம் நடுக்குது.
அனுபவம் பேசுற குழந்தைக்கு.
ம், என்னம்மா ரெண்டு
எங்க தையல் சார் நல்லா இல்லையா? மண்டையில போட்டு வந்தியா?
என்னது இது உன்னை யாருன்னா கேட்டாங்களா?
ம் ஏடா 4 தையல் போட்டு வச்சிருந்தது நல்லா இருக்குதான்னு கேட்டேன்.
ஆமாம்.
கேட்டா படிக்கட்டுலேருந்து கீழே வந்துட்டேன்ற.
யாரையும் கேட்டு என்னதுமா?
உங்க வீட்டில் 4 அடுக்கு மாடி படிக்கட்டு இருக்குது இல்ல?
ம் ம் என்னம்மா?
ம் என் பேர் யாரு? என் பேர் என்ன?
அதான் தெரியும்.
எங்கிருந்து வரேன், ஏதா இருந்து வரேன், எதுனா தெரியுமா தெரியாதான்னு கேட்டேன்.
ம், தெரிலம்மா. நீ யாரும்மா?
தெரியல.
ம்மா.
காட்டினாதானே தெரியும்.
ஐயோ காமியம்மா கொஞ்சம்.
பேரை சொல்லி காட்டினாதான் தெரியும், புரியுதா?
அத்தாம்மா.
இதுவா என்ன நாடு?
ம், இதுவா சோனிதாபுரி பட்டியல்.
சோனிகாபுரிப்பட்டினம். ஆளக்கூடிய ரணேஸ்வர மகாராஜா.
ஆமாம்.
அவருடைய மனைவி தெரியுமா?
ஐயோ ஏம்மா, நீ அம்மா நீ இல்லையா?
நீ காலை வரையால காலை வர வரையானே தெரியல.
இல்லைம்மா, வீழன் தவார என்ன சொல்கிறா?
நீ வே தேவையில்ல, பணத்தை மூஞ்சிக்கு போடு.
ஆ சரிதாம்மா.
என்ன
வணக்கம்.
கண்ணை உட்காரு, கண்ணை குத்து போறான் கொல்லி கண்ணா.
சரிதா.
லீலாவதி அம்மா இருக்காங்களா, அவங்க தோழி பெண் தான் நானு.
ஆமாம். நீ ரொம்ப தானா?
ஏண்டா தொடப்பட்ட, நான் மாவுரு போனாதான் புண்டதோ பொழுதோ நாய் துண்ணை மிச்சிட்டு உங்க கொலை கொட்ட முடியும்.
என்ன? ஆ ஏம்மா ஏம்மா, இந்த புண்டதை கூட யாருக்கு நாத்தமா போட்டுருமா?
யாருன்னா போட்டுறேன்.
அந்த பிறந்தது எனக்கு தான்.
என்ன இட்லியா?
ஆ ஆமாம்.
டேய் நீ தப்பு தப்பாவே பேசுற. டேய் மனுஷனா பிறந்தா நல்லது பேசணும், கொஞ்சமாவது நல்லது வரணும்.
இல்லை இல்லை, சரிதாம்மா. ஆமாம், சரிம்மா, நல்லதே பேசுகிறோம்மா அதுக்கு மேலே.
தோழி பெண்ணு சொன்னேன்.
ம்,
எனக்கு பேர் என்ன தெரியுமா? சுந்தரவல்லின்னு சொல்லுவாங்க.
சுந்தரம்.
சுந்தரமா?
சாந்தா கூப்பிடுறான்.
சுந்தரவல்லி.
சுந்தரவள்ளி நல்லா பேருமா.
ம் புரியுதா?
ஆ ம், என்ன அம்மா பார்க்கணும்.
இருந்தாலும் யாரை பார்க்கணும்? லீலாவதி அம்மா புறப்பட போகலாம்.
வாமா வாமா.